Hi friends, welcome to Jeeva's garden. இந்த வெயில் காலத்தில் நம்ம செடியெல்லாம் எப்படி குளிர்விச்சு எவ்வளோ ஹெல்த்தியாக க்ரீனரியாக கரியாமல் இருக்கணும்னு சொன்னோன்னா நம்ம செடிக்கு மூடாக்கு போடணும். மூடாக்கு மீன்ஸ் நம்ம வந்து செடி வைக்க சமயம் ஒரு கால் பாகத்துக்கு கீழே தான் மண்கலவை வச்சு நம்ம வந்து செடி வச்சுருப்போம். அதனால் அதுக்கு மேலே ஒரு கால் பாகம் ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸில் நம்ம கரும்பு சக்கையை காய போட்டு அதையும் வந்து நம்ம மூடாக்காக கொடுக்கலாம். அதுக்கு மூட்டை சுற்றி போட்டு அணைச்சி வச்சுட்டோம்னா தண்ணி கொடுத்தோம்னா அந்த தண்ணியை வந்து அது வந்து தக்க வச்சுக்கும். ப்ளஸ் வந்து ஹீட் வந்து டைரெக்டாக வந்து நம்ம பிளான்ட்டை போய் அஃபெக்ட் பண்ணாது. அப்புறமா என்ன பண்ணலான்னா காஞ்ச இலை தழையெல்லாம் போட்டு வைக்கலாம். இதில் மெயினாக வேப்ப இலை, எருக்கு இலை, நொச்சி இலை, இந்த இலையெல்லாம் போட்டு வச்சுருந்தோன்னா இருந்து நம்ம வந்து சம்மருக்கு வந்து வெயில் தாக்கத்துலேருந்து அதை வந்து காப்பாற்றலாம். அப்புறமா என்ன பண்ணலான்னா அசோலா, நம்ம கார்டனில் அசோலா நிறையா இருக்கும். அந்த அசோலாவையும் நம்ம மூட்டுக்கெல்லாம் போட்டு வச்சோன்னா அது காஞ்சிச்சுன்னா அதுக்கே ஃபர்டிலைசர் ஆயிரும். அதுக்கு பிறகு என்ன பண்ணால் தேங்காய் நார், அதில் வந்து எல்லாமே, அதாவது தேங்காயில் உள்ள குடுமி, அதில் உள்ள நார், இல்லை டஸ்ட்டு இருந்துன்னா டஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணதை கொஞ்சம் தவிர்க்கணும். ம மற்றதெல்லாம் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வின்டர் சீசன் வந்த உடனே அதை எடுத்து எரித்து செடிகளுக்கே கொடுத்துடலாம். ஓகேவா? அது வெங்காயத்தோலும் பூண்டு தோலும் யூஸ் பண்ணலாம். காய்கறி வேஸ்ட்டையும் போட்டு வைக்கலாம். தர்பூஸ் இருந்துச்சுன்னா அதையும் போட்டு வைக்கலாம். இதெல்லாம் போட்டு வச்சோன்னா நமக்கு எலி வரும்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வசம்பை கலக்கி நம்ம செடிகளுக்கெல்லாம் தெளிச்சு விட்டுட்டோம்னா வசம்பு, சுண்ணாம்பு, இது எருக்கு கரைசல், எருக்கு நொச்சி கரைசல், இல்லைன்னா நம்ம வந்து சுண்ணாம்பு கரைசல் வர நம்ம வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி தெளித்து விடலாம். மஞ்சள் இருந்துச்சுனாலும் மஞ்சளையும் கலக்கி தெளித்து விடலாம். அப்படின்னா நமக்கு டபுள் ரோல், பூச்சியும் வராது இருந்து அதே நேரத்தில் நம்ம செடிக்கும் வந்து நல்ல க்ரீனரியாக இருக்கும். பாருங்கள், என் செடியெல்லாம் எவ்வளவு அழகாக க்ரீனரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் நான் செய்துட்ருப்பேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணலான்னா நம்ம கார்டன்லேயே வந்து பெருக்கிற வந்து குப்பையும் அள்ளி போடலாம் இருந்து அதில் அப்படின்னு சொன்னாலும் வந்து நமக்கு வந்து வெயில் தாக்கத்திலிருந்து நம்ம செடியை பாதுகாக்கலாம்.
நம்ம த்ரீ ஜி கரைசல், அதாவது ஜிஞ்சர், கார்லிக், சில்லி, இந்த மூணையும் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் ஃபெர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம்னா எலிகை தொல்லை குறையும். அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போடுறதுனால அது டீக்ரேட் ஆகச்சுமா அந்த ஸ்மெல்லுக்கு அதெல்லாம் வரும்ல. இப்படி நம்ம போட்டுட்டு இருந்தோன்னா இருந்து அதெல்லாம் வராது. இப்படி நிறைய வழிமுறையே இருக்குது. அதனால் இதை சம்மரில் நம்ம வந்து அப்ளை பண்ணோன்னா நம்ம கார்டனை வந்து சம்மர் ஹீட்லேருந்து ரிவைவ் பண்ணலாம். நம்ம கார்டனும் ஹெல்த்தியாக இருக்கும். இது கூடால போட்டுட்டு நம்ம வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் எல்லாம் கொடுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு இருந்தனாலும் அதையும் ஃபெர்மெண்ட் பண்ணி வந்து சம்மருக்கு வந்து நம்ம வந்து எந்த ஹார்டு ஃபுட்டும் கொடுக்காம லிக்விட் ஃபுட்டு கொடுத்தாலே நம்ம செடி வந்து நல்லா க்ரீனரியாக நிறைய பூத்துட்டு இருக்கும். எனக்கு கார்டனை பாருங்கள், அவ்வளவும் white colour flower. White colour வந்து நம்ம தூய்மைக்கு அடையாளம், மன தூய்மைக்கு அடையாளம். செமையாக பூத்துருக்கு எல்லாமே. எனக்கு வந்து யூடியூப் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு டிப்ஸு சொல்லியிருப்பேன். நான் வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேனோ அதில் அதை தான் நான் வந்து யூடியூப்பாக நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கிறது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.